என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு உபவாசம் பண்டிகையாகும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சகரியா எட்டாம் அதிகாரம் வசனங்கள் பதினான்கு முதல் இருபத்தி மூன்று வரை. தேவன் உங்களோடே இருக்கிறார் என்று கேள்விப்பட்டோம், ஆகையால் உங்களோடே கூட போவோம். சகரியா எட்டு இருபத்தி மூன்று. உபவாசம் பண்டிகையாகும். இதுவரை இஸ்ரவேலர் தேவனுடைய விருப்பத்தின்படி உத்தமமாய் வாழ்வார்களானால் தேவன் அவர்களை ஆசீர்வதிப்பார் என்ற உண்மையை பல்வேறு முறைகளில் பல்வேறு தடவைகளில் பார்த்திருக்கிறோம். இங்கே அதற்கு அடுத்ததொரு நிலையை காண்கிறோம். இஸ்ரவேலர் சமாதானமாக சந்தோஷமாக வாழ்வதையும் தேவன் அவர்களை ஆசீர்வதிப்பதையும் காணும் வேற்றினத்து மக்கள் தாங்களும் அந்த ஆசீர்வாதத்தை பெறும் நோக்கத்தோடு உங்களோடு நாங்களும் வருகிறோம் என்று வருவார்களாம். புறஜாதியாரில் பத்து மனுஷர் ஒரு யூதனுடைய வஸ்திர தொங்கலை பிடித்துக்கொண்டு தேவன் உங்களோடே இருக்கிறார் என்று கேள்விப்பட்டோம், ஆகையால் உங்களோடே போகிறோம், அதாவது வருகிறோம் என்று சொல்வார்களாம். அயல் மனிதர்கள் நாம் வாழும் முறைகளையும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பதையும் பார்த்து தாங்களாகவே நம்முடன் வந்து இறைமக்களாய் வாழ்வார்கள் என்பதுதானே இதன் பொருள். அதுவும் ஒரு யூதனை பார்த்து பத்து பேர் வருவார்களாம். அப்படியானால் இன்றும் கிறிஸ்தவர் வாழும் முறைகளையும் அவர்கள் வாழ்விலுள்ள ஆசீர்வாதங்களையும் பார்த்து ஒன்றுக்கு பத்து என்ற விகிதத்தில் மக்கள் கூட்டம் நம்மோடு கூட வந்து சேர வேண்டுமே. இது சாத்தியம், இப்படியும் நடக்கக்கூடும் என்று திருமறை சுட்டுகிறது. கவனத்தில் கொள்வோம். இந்த பகுதியிலிருந்து நமக்கு போதிக்கப்படும் போதனைகள்: ஒன்று, பிறரோடு உண்மை பேச வேண்டும். இரண்டு, சத்தியத்திற்கும் சமாதானத்திற்கும் ஏற்க நியாயந்தீர்க்க வேண்டும். வசனம் பதினாறு. மூன்று, பிறருக்கு விரோதமாக இருதயத்தில் தீங்கு நினைக்கக்கூடாது. உபவாசம் என்பது பாவத்தினின்றும் பாவத்திற்குரிய தண்டனையினின்றும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக செய்யப்படும் சமய கிரியையாகும். ஆனால் பண்டிகை என்பது கடவுள் நமக்கு செய்த ஆன்மீக நன்மைகளை நினைத்து நன்றி சொல்லி மகிழ்ச்சியோடு கொண்டாடுவதாகும். நாம் பாவத்தை விட்டு மனம் மாறினால் உபவாசம் பண்டிகையாகுமாம். நாம் உத்தமமாய் தேவன் சொல்கிறபடி வாழ்ந்துவிட்டால் தண்டிக்க நினைத்த தேவன் நன்மை செய்யும்படி மாறிவிடுவாராம்.
வசனம் பதினான்கு பதினைந்து. பிற சமயத்தினரிடம் நற்செய்தியை அறிவிக்க நல்லதோர் உறுதியான வழியை இன்றைய பகுதி நமக்கு கற்பித்திருக்கிறது. ஆபிரகாம் ஏன் ஆசீர்வதிக்கப்பட்டார், யோசேப்பு ஏன் ஆசீர்வதிக்கப்பட்டார் என்று நாம் படித்து பின்பற்றுவது போல நம்மை பின்பற்ற பலர் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கின்றனர். ஆபிரகாம் ஏன் ஆசீர்வதிக்கப்பட்டார், யோசேப்பு ஏன் ஆசீர்வதிக்கப்பட்டார் என்று நாம் படித்து பின்பற்றுவது போல நம்மை பின்பற்ற பலர் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கின்றனர். மேக்ஸ் லுக்கேடோ செய்த ஜெபம்: தேவனே, நீர் இந்த உலகின் மீது எவ்வளவாய் அன்பு கூர்ந்தீர் என்று அறிந்து கொள்ளும் வண்ணமாய் எங்கள் குடும்பங்கள் சாட்சிகளாய் விளங்க அருள் புரியும். ஆமேன்.